தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை விருச்சிகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். விருச்சிகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிகராசி நண்பர்களுக்கு சனி பகவான் வக்ர பலன்கள். இந்த சனி பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதனால நடக்க போற மாற்றங்கள் என்ன, கிடைக்க போகின்ற முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். விருச்சிகராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கையில ஏதாவது ஒன்று சாதிக்கணும், நம்மளுடைய வாழ்வாதாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு நிறைய நல்லதுகள் செய்யணும், தன்னை உண்மையா நேசிக்கக்கூடியவங்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பெருந்தன்மை கொண்ட ஒரு ராசியே விருச்சிக ராசி. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இயற்கையில் ஒரு போராட்டம் உண்டு. ஏன்னா காலச்சக்கரத்தில் எட்டாம் ராசி, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானே உங்களுக்கு ஆறாம் பாவகாதிபதியாகவும் வந்துடுவார். காலச்சக்கரத்துல உங்க ராசி எட்டு, ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் ஆறாம் அதிபதி. அப்ப எப்படி இருக்கு உங்க வாழ்க்கை பாருங்க. பிறந்ததுல இருந்தே போராட்டம், ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா இங்க எதையுமே சாதிக்க முடியல. சராசரியா இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி கூட எல்லா திறமையும் தகுதியும் இருந்து எனக்கு கிடைக்கல. ஸோ எந்த இடத்துல நான் தவறு பண்றேன், எதனால எனக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடிகள்லாம் கிடைக்குது, ஏன் என்னால் மட்டும் எதையும் சாதிக்க முடியல, சாதிக்கிற வாய்ப்பு எல்லாம் கை கட்டினா கூட ஏன் வாய் கட்ட மாட்டேங்குது. ஸோ ஒரு படி மேலே ஏறினா ரெண்டு படி நம்ம சறுக்கிறோம். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இது இயற்கையாகவே இருக்கும். இதுல தன்னுடைய ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதியை நம்ம ராசியில நீச்சமும் அடைவார். ஸோ அப்போ இந்த இடத்துல பாருங்க, நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால், எதிர்பார்க்கிற ஒரு காரியங்கள் சரியா நடக்கல. அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒன்று சாதிக்க நினைச்சு முன்னாடி போனாலும் சாதிக்க முடிய மாட்டேங்குது. எதுவுமே தெரியாம இருக்கக்கூடியவங்க ஒரு சில விஷயத்துல டக்குன்னு மேலே வந்துடுறாங்க. எல்லா தகுதியும் நமக்கு இருந்தாலும் கூட பெரிய லெவல்ல வளர முடியல. இப்படி ஒரு மன போராட்டத்தோட தான் இந்த ராசியில பிறந்தவங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் டிராவல் ஆகணும். ஸோ இது எல்லா ராசிக்குமே இப்படி இருந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ ஒரு சில ராசிக்கு திசை பலம், அல்லது புத்தி பலம் அல்லது லக்ன பலம். ராசி தான் விருச்சிக ராசி சாரி இருந்தாலும் கூட நம்மளுடைய லக்னம் வேறையாக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் அமையலாம். ஸோ அப்படி அந்த லக்ன பலத்தின் மூலம் ஒரு சிலர் கஷ்டத்தை தா பார்க்காமையே கூட செல்வாக்கான நிலைக்கு வரதும் உண்டு. ஆனாலும் பாருங்க, பெரும்பாலும் உள்ளவங்களுக்கு இந்த போராட்டம் லைஃப்ல இருக்கும். இந்த விருச்சிக ராசியிலும் பிறந்துட்டாலே ஏதாவது ஒரு நெருக்கடி, ஒரு போராட்டம், ஒரு மனக்குமுறல், மன வலி, மன வருத்தம், மன வேதனை, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் எப்போ தான் சார் சாதிக்க முடியும், அப்போ எங்களுக்கு லைஃபே இப்படி தான் போகுமோ அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் திசா புத்திகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறி வர மாறி வர உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான வளர்ச்சிகளும் உங்களுக்கு உண்டு. அதே போல பாருங்க, உங்களுக்கு தன பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். தன பஞ்சமாதிபதி அவர் எந்த இடத்துல நின்னாலும் இந்த ராசியை சீர்தூக்கி மேலே கொண்டு வந்து விடுவார். போராட்டங்கள் இருக்கலாம், ஆனால் வெற்றியும் உங்க கூடவே டிராவல் ஆயிட்டு இருக்கும். ஆனா நீங்க எப்படி நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னா, நீங்க நீங்களா முடிவெடுக்கும் போது ஜெயிப்பீங்க. உங்களுக்கு மற்றவர்களுடைய ஒரு ஆலோசனையோ அல்லது மற்றவர்களுடைய சப்போர்ட்டோ பெரிய லெவல்ல வேலை செய்யாது. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்க தனித்து நின்று செயல்படும் போது நீங்க சாதிச்சிருப்பீங்க. ஆனா இன்னொருத்தரை நம்பி டிராவல் ஆகும்போது, அடுத்தவங்களுடைய பேச்சு கேட்டு ஒரு காரியத்தில் இறங்கும் போது கண்டிப்பா அந்த காரியம் தோல்வியில் அடைஞ்சிருக்கும். அதே போல மனசுக்குள்ள வச்சு நீங்க முடிவெடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடந்திருக்கும். நான் இதை செய்யலான் இருக்கேன், இந்த பொருள் வாங்கலான் இருக்கேன், இங்க போலான் இருக்கேன், நீங்க அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ண விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு சாதகமா நடந்திருக்காது. அப்போ இந்த ராசியில பிறந்தவங்க சுயம்பா முடிவெடுக்கணும். செவ்வாய் பகவான் ஒரு போர்ப்படையை வழிநடத்தக்கூடிய சேனாதிபதி. என்னுடைய காணொலியில ஒவ்வொரு டைம் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு அவ்வளவு ஆளுமை திறன் அதிகம். எத்தனை பேர் நம்மளை வந்து பழி வாங்கும்னு நினைச்சு பயணப்பட்டு வந்தாலும் கூட தனி ஒருத்தரா நின்று அவங்கள சமாளிக்கக்கூடிய வல்லமை இந்த ராசிக்கு உண்டு. செவ்வாய் பகவானுடைய பலம் என்பது மிகப்பெரிய ஒரு பலம். ஏன்னா சேனாதிபதி, ராஜாவுக்கு அடுத்த நிலையில் உள்ள கேட்டகரி. ஸோ அப்போ இந்த ஒரு ராசியில பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே மன வலிமை, மன தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், யாரும் வேணாங்க என் பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தைரியம், துணிச்சல், வேகம் அதிகம். ஸோ அப்போ இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே ஒரு சில தடைகள் இருந்தாலும் கூட அதை ஈஸியாக சரி பண்ணிக்குவீங்க. ஸோ இப்போ கடந்த காலகட்டத்தில் இவ்வளவு ஒரு தைரியம், துணிச்சல் இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்களை ரொம்பவும் நொடிஞ்சு போய் மனசளவில் பாதிக்கப்பட்டு, உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு, பொருளாதார ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு, தொழில் ரீதியாகவும் தடங்களாகி, சார் ஏதாவது ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துடலான்னு பார்த்தா ஒரு பிரச்சனையை முடிச்சா இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. இங்க எதையுமே இங்க சரி பண்ண முடியல.
நல்லவங்க நம்பினவங்க எல்லாம் நமக்கு எதிரிகளாக மாறுறாங்க. குடும்ப ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் இல்லாமல் போயிருச்சு. ஒரு மூணு வருஷ காலகட்டம் என்ன நடந்ததுன்னே தெரியல. பல வருஷமாக பாடுபட்ட சொத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த மூணு நாலு வருஷத்துல நாங்கள் இழந்து நிற்கிறோம். அப்படிங்கக்கூடிய விருச்சிகராசி நண்பர்கள் ஏராளமான பேர் இந்த நேரத்தில் பார்க்கலாம். காரணம், அர்த்தாஷ்டம சனி. கண்டதை ஒரு ஒரு பெரிய கண்டத்திலிருந்து கூட தப்பிச்சு வந்துடலாம். ஆனால் இந்த சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்பிச்சு வர்றது கஷ்டம். ஸோ அதனால தான் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமான் என்று சொல்கின்றோம். யாராக இருந்தாலும் தான் கொடுக்கக்கூடிய பாவமோ அல்லது தான் கொடுக்கக்கூடிய ஒரு பலனோ தெளிவாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், நீதிமான், நேர்மையான ஒரு கிரகம் கூட. ஸோ இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று நாளுக்கு அதிபதியாக வருகிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு இப்போ ஐந்தாம் பாவகத்தில் பஞ்சமஸ்தானத்தில் நிற்கின்றார். ஸோ இந்த பஞ்சமஸ்தானத்தில் நின்று தனக்கு ஏதாவது ஒரு சிக்கலை கொடுத்துருவாரா? கண்டிப்பா அவர் ஐந்தாம் பாவகத்தில் நிற்பது பலம். ஆனால் அவரது பார்வை என்பது மிகப்பெரிய தடங்கள். ஏன்னா சனி பகவான் நின்ற இடத்தை பலப்படுத்துவார். இப்ப அர்த்தாஷ்டமச்சனி முடிந்து பஞ்சமஸ்தானத்திற்கு போயிருந்தாலும் கூட அவரது பார்வைகள் படக்கூடிய ஸ்தானங்கள் நமக்கு பலகீனத்தை காமிக்கும். அப்போ இந்த பார்வை பாருங்க, அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றது. அவரது பார்வை ஏழாம் பார்வையாக ராசிக்கு பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். அவரது பத்தாம் பார்வையாக உங்க ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்கின்றார். ஸோ இப்போ இதுல என்ன தடங்கள்னு கேட்டீங்கன்னா, இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியில பாதி பிரச்சனைகள் நடந்தது. ஸோ மீதி பிரச்சனைகளை இப்போ உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா மாறி இருக்கு. எல்லாரும் சொல்றாங்க அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சது அப்படின்ட்டு. ஆனா எங்களுக்கு இன்னும் ஒரு விடிவு காலம் வரலையேன்னு சொல்றக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களே அதிகம். இரண்டாம் பாவகம் தனஸ்தானத்தையும் சனி பகவான் தன்னுடைய வசத்தை எடுத்துட்டாரு. லாபத்தையும் லாபஸ்தானத்தையும் சனி பகவான் தன்னுடைய வசமா எடுத்துக்கிட்டாரு. ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தையும் தன்னுடைய வசமா எடுத்துக்கிட்டார். ஸோ ஏழாம் பாவகம் என்பது கணவன் மனைவி உறவு முறை, இல்லற வாழ்க்கை, தொழில் பார்ட்னர், நண்பர்கள், உறவுகள். அப்போ இந்த மூணு இடமும் சனி பகவானது பார்வையில கிடைக்கும் பொழுது டோட்டலாவே இந்த நேரத்துல என்னால் வாழவே முடியாது சார், நான் எங்கேயாவது போயிடுறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிறைய நண்பர்களுக்கு மன ரீதியாக இருக்கும். ஸோ இந்த சூழ்நிலைகள் மாறத்துக்கான காலம்தான் இந்த சனி பகவான் வந்து வக்ர பலன். சனி பகவான் இயற்கையில அவர் சுபத்துவம் பெற்று அவர் ஒரு ஸ்தானத்தை பார்க்கிறதுக்கும் அதே போல் வக்ரகதி அடைந்த ஒரு ஸ்தானத்தை பார்க்கறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நுணுக்கமாக தெளிவாக நீங்க புரிஞ்சுக்குவாங்க. சனி பகவான் தனித்து நின்று சுபத்துவத்துடன் ஒரு ஸ்தானத்தை பார்ப்பதற்கும் சனி பகவான் வக்ரகதி பெற்று ஒரு ஸ்தானத்தை பார்க்கிறதுக்கும் ஒரு பலம் உண்டு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுபத்துவமா பார்த்தா சனி பார்வை நெகட்டிவ், அவர் வக்ரகதை அடைந்து பார்த்தால் சனி பார்வை பாசிட்டிவ். ஸோ இப்போ எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் சனி பகவானது பார்வை இருக்கோ அந்தந்த ஸ்தானத்துக்குரிய பலம் இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலமாக இருக்க போகின்றது, நன்மையாக மாறப்போகின்றது, நல்லது நடக்க போகின்றது. ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானது வக்ர காலம் எவ்வளவு மாதம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சரியாக நாலரை மாதம். இந்த நாலரை மாதத்துல ஃபர்ஸ்ட் சனி பகவானது பார்வை மூன்றாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஏழாம் பாவகத்துக்கு பார்க்கிறார் இல்லையா, குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தீரும். சார் நிறைய பேருடைய வாழ்க்கை பாருங்க, இந்த அர்த்தாஷ்டம சனியில கணவன் மனைவி பிரிவு, கருத்து வேறுபாடு, ஸோ இல்லற வாழ்க்கையில தடங்கள், ஒரே வீட்டில் இருந்தாலும் கூட ஆளுக்கு ஒரு பக்கமா படுத்து தூங்கிட்டு இருக்கோம். இல்லற வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை, வீட்டில் ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு புரிதல் இல்லை. கண்டிப்பாக இந்த குடும்ப ரீதியான ஒற்றுமை கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் கூட இணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு டைவர்ஸ் வரையும் போயிருந்தாலும் கூட மீண்டும் வந்து இணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுத்துருவார். ஸோ அதே போல ஏழாம் பாவகம் என்பது உறவுகள். நான் யாரையெல்லாம் உண்மையாக நேசிச்சனோ எல்லாருமே இந்த மூணு வருஷத்துல விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரு புதிய ஒரு நட்பு கிடைச்சா பரவாயில்ல, மனசு விட்டு பேசக்கூட ஒரு உண்மையான உறவு இல்லை சார் அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உறவுகள் இந்த நேரத்தில் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நல்ல நட்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். பார்ட்னர் வகையில் தொழில் செஞ்சோம் சார். ஸோ இன்னொருத்தர் இல்லாமல் என்னுடைய பிஸ்னஸ் செய்ய முடியாது, தனி ஒரு ஆளாக இருந்து செய்ய முடியாது. ஏன்னா போர் நடத்துறதுக்கு தளபதி மட்டும் இருந்தால் போதாது, சிப்பாய்களும் தேவை, அப்போ வீரர்களும் தேவை. இந்த இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும் தன்னுடைய ஒரு வளர்ச்சிக்கு இன்னொருத்தர் யாராவது சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஸோ அப்போ அந்த ஏழாம் பாவகத்துக்கு சனி பகவானது பார்வையாக கிடைக்கிறதுனால தொழில் ரீதியாக புது பார்ட்னர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதே நேரத்தில் பாருங்க, பெண் துணைகள் அமையும். நிறைய பேருக்கு பாருங்க அந்த ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது பெரிய லெவலில் கிடைக்காது. ஸோ அதே மாதிரி ஒரு பெண்களாக இருந்தால் பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது பெரிய லெவலில் கிடைக்காது. ஸோ அப்போ கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டுங்கிறது எல்லாமே தப்பான கண்ணோட்டத்துக்காக மட்டும்தான் கிடைக்கணுமா? கிடையவே கிடையாது. நட்புக்காக கிடைக்கக்கூடிய நட்புகள் நிறைய பேர். ஒரு ஆணுக்கு ஒரு பெண் நட்பாக இருந்து அவங்களை காப்பாற்றினவங்க நிறைய பேர் உண்டு. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு ஆணுக்கு ஒரு ஆண் கொடுக்காத ஒரு உதவி ஒரு பெண்ணால கிடைச்சிருக்கும். சார் எனக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்க சார், எனக்கு ஒரு பெண் நண்பர் இருந்தாங்க சார், அந்த நண்பி வகையில் தான் எனக்கு எல்லாமே கிடைச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, ஆண்களுக்கு தன்னுடைய ஒரு நட்பு, ஒரு எனக்கு ஒரு ஆண் நண்பர் இருந்தார் சார், அவர் தான் எனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணார், அந்த உண்மையான உறவுகள் இந்த நேரத்தில் அமையும். அதையும் தாண்டி கணவன் மனைவி, ஸோ எனக்கு சப்போர்ட்டிவாக என் கணவர் இருந்தாலே போதும் அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கணவன் மனைவி உறவு முறை பலப்படும். மனைவி அப்படிங்கிறது ஆணுக்கு பலமாகவும் கணவன் அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு பலமாகவும் ஒரு புரிதலோடு செயல்படக்கூடிய ஒரு காரணம், ஒரு கா ஒரு காலம் இந்த காலம். அதையும் தாண்டி ஒரு அருமையான முறையில் திருமண தடங்கல்கள் நிறைய பேருக்கு நிவர்த்தி ஆகும். நிறைய பார்த்துட்டே இருக்கோம் சார், வரன் பார்த்துட்டே இருக்கோம், எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது. நிறைய ட்ரை பண்ணிட்டீங்க, தடங்களாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. கட்டாயம் இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சிகள் பலப்படும். ஸோ அதையும் தாண்டி சனி பகவானது பார்வை பதினொன்னாம் பாவகத்திற்கு உயர்ந்த லாபம். நிறைய பேருக்கு பொருளாதார ரீதியாக சறுக்கல், வாங்காத இடத்துலலாம் கடன் வாங்கியாச்சு, கேட்காத பக்கமெல்லாம் கடன் கேட்டாச்சு. இன்னைக்கு வாங்கின பக்கத்துலேயும் கொடுக்க முடியல, நம்ம பணம் கொடுத்த பக்கத்துலேயும் வாங்க முடியல. ஸோ அடுத்தது வந்து இனி புதுசாக கேட்கறதுக்கும் எங்கேயும் வழி இல்லை. ஏதாவது ஒரு சொத்து வந்தால் மட்டும்தான் எங்களால் தப்பிக்க முடியும். ஏதோ ஒரு பண வரவு வந்தால் மட்டும் தான் தப்பிக்க முடியும். என்னுடைய பணம் நிறைய இடத்துல லாக் ஆகிருக்கு, ஆனால் எங்களுக்கு அது சப்போர்ட்டிவாக அந்த இந்த நேரத்துக்கு அது சாதகமாக வரல. வந்தால் எல்லா பிரச்சனையும் சால்வு வந்துருமா? இந்த நாலரை மாதத்தில் இழந்த சொத்துக்கள் மீண்டும் திரும்ப பெறுவீங்க. உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபகரமான ஒரு ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேங்க்கில் லோன் கேட்டிருக்கீங்க, அது இதுவரை டிலே ஆகிட்டு இருந்தது, இப்போ அந்த நேரத்தில் கிடைக்கும். இந்த நாலரை மாதத்துக்குள்ள உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி அடையும். அதையும் தாண்டி இரண்டாம் பாவகம் என்பது தனஸ்தானம். இது ஏன் இவ்வளவு கான்ஃபிடன்ஸ் சொல்றோம்னா, தனஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கின்றார், லாபஸ்தானத்தையும் பார்க்கின்றார். ஸோ அப்போ இந்த இரண்டு பாவகத்துக்குமே பெரிய லெவலில் சனிவுடைய பலம் இருப்பதனால பாசிட்டிவான முறையில் நடக்கும். அதே போல தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் பாவகத்தில் அஷ்டமத்திலே நின்றாலும் கூட அவரது பார்வை தன்னுடைய இரண்டாம் பாவகத்துக்கு படுது, ராசிக்கு இரண்டாம் பாவகத்துக்கு படுது. அப்போ குரு பகவானும் இரண்டாம் பாவகத்தை பார்க்க, சனி பகவானும் இரண்டாம் பாவகத்தை பார்க்க, இரு கூட்டு கிரகங்கள் பார்க்கும் பொழுது மிக அற்புதமான முறையில பண வரவுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பா ஒரு நட்பு ரீதியா வரலாம், ஒரு பேங்க் ரீதியா வரலாம், உங்க பணம் வெளியிலிருந்து உங்களுக்கு கிடைச்சிடலாம், உங்க பிஸ்னஸ்லேயே நல்ல லாபகரம் கிடைச்சிடலாம், புதிய ஆர்டர், புதிய கான்ட்ராக்ட், புதிய முறையில ஒரு தொழில். ஸோ இந்த வகையில உங்களுக்கு பொருளாதாரம் மல்டிபிள் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதையும் தாண்டி ராகு பகவான் நான்காம் பாவகத்தில் இப்போ இந்த நேரத்துல பூமி சார்ந்த லாபங்கள் கிடைக்கும். யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்றீங்களோ, யாரெல்லாம் அக்ரியில் இருக்கிறீங்களோ, விவசாயத்துறையில் இருக்கிறீங்களோ, எல்லாருக்குமே நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நான்காம் பாவகம் ராகு பகவான் அமர்வு, மண் மனை சேர்க்கை இந்த நேரத்துல கிடைக்கும். ஸோ அதே போல பாருங்க, பத்தாம் பாவகத்தில் கேது பகவானுடைய அமர்வு, பத்தில் ஒரு பாவியேனும் இருப்பில் பட்டம் பதவிகள் உயர்வு பெறுங்கிறான். அப்ப பத்தாம் பாவகத்தில் கேது பகவான் இருப்பதனால அரசு பணிக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம், முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன், ஸோ சேலரி இன்க்ரிமெண்ட் இது கிடைக்கும். பணி இடமாற்றம், எனக்கு இங்கிருந்து வேலை செய்யவே பிடிக்கல சார், ஏதாவது ஒரு பக்கம் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாமோன்னு நினைக்கிறோம், ஆனால் அது கூட கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக அந்த நாலரை மாசத்துல நீங்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்த ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாக்கனியாவே இருந்துரும். ஸோ இந்த நேரத்தில் குரு பகவான் அஷ்டமத்தில் நின்று அவரது பார்வை பன்னிரெண்டாம் பாவகத்திற்கு இருக்கிறதுனால மறைமுகமான பண வரவுகள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த நேரத்தில் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு அமையும். ஃபாரின் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் சனி பகவான் பதினொன்றாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் தொழில் ரீதியாக ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. சார் வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, நாங்கள் இங்கேயே இருக்கலாமா, ஸோ மறுபடியும் இந்தியா வந்துடலாமா இந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு அப்டேட் ஃபாரின்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியில பிறந்து இப்போ நீங்கள் அப்ராடில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நாலரை மாசத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு அப்டேட் கிடைக்கும், ஒரு மாற்றம் நிகழும், ஒரு பண வரவுகள் கிடைக்கும், அல்லது புதிய ஜாப்பு கிடைக்கலாம், புதிய கம்பெனி கிடைக்கலாம். ஸோ புதிய வகையில் உங்களுக்கு ஒரு பண பூர்த்திகள் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகலாம். ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒரு அப்டேட் கிடைச்சதுங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாலரை மாதம் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, ஒரு பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. சரி, இந்த நேரத்தில் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் இரண்டாம் பாவகத்தையும் பிளஸ் ப பன்னிரெண்டாம் பாவகத்தையும் பார்ப்பதன் மூலம், அதே போல நான்காம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் மண்மனை தேவைகளும் அமையும், தன பெருக்கும் உருவாகும், வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. சனி பகவான் ராசிக்கு ஏழாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் திருமண தடைகள் விலகும், கணவன் மனைவி புரிதல்கள் கிடைக்கும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவாங்க, ஏன் காதலருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் கூட விலகும், லவ்வர்ஸுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பகை கூட மாறும், ஒரு புதிய ஒரு லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ அதை தாண்டி பதினொன்றாம் பாவகத்துக்கு சனி பகவானது பார்வை இருப்பதனால வெளிநாடு முயற்சி, புதிய தொழில் முயற்சி, லாபகரமான ஒரு பொருளாதாரங்கள் அமையும். அதை தாண்டி உங்க வாழ்க்கையில குடும்ப ரீதியான ஒரு ஒற்றுமை கிடைத்து மிகப்பெரிய லெவல்ல வளர போறீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான வளர்ச்சிகள் கட்டாயம் உறுதியாக்கப்பட்ட ஒன்று. ஆக நீங்க பார்த்துக்க வேண்டியது, இந்த நேரத்துல இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு அமையுது அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய ஜாதகமும் சாதகமாக இருக்கின்றதா? நிறைய பேருடைய ஒரு கமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, சார் நீங்க நல்லதாக தான் சொல்றீங்க, ஆனால் எங்களுக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. ஸோ இந்த பலன் மாறுறதுக்கு எதனால மாறலாம் அப்படின்னா, ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் வக்ரம் பெறக்கூடிய இந்த சனி பகவான் லக்னத்துக்கு எத்தனாம் பாவகத்தில் இருக்கின்றார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இப்போ என்ன திசா புத்தி நடக்கின்றது செகண்ட் அண்ட். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கோச்சாரப்படி ஐந்தாம் பாவகத்தில் உள்ள சனி பகவான் ஜாதக ரீதியாக எந்த இடத்தில் இருக்கின்றார், அவருடன் எந்தெந்த கிரகங்கள் இணைய பெற்றிருக்குது, இதை பொறுத்து பலன்கள் நிறைய மாறுபடும். ஸோ அப்போ துல்லியமாக உங்களுடைய பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ ஒரு பாசிட்டிவான நேரத்தில் நம்மளுடைய ஜாதகமும் பாசிட்டிவாக இருந்துட்டா நூறு சதவீதம் நீங்கள் சாதிப்பீங்க.
இத்தனை வருஷம் இருந்த போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். குடும்ப ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உருவாகும். அப்போ இந்த நேரத்தில் நம்மளுடைய ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமாக தெரிந்து எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த காரியங்களை செய்யணும்னு முடிவெடுத்து நீங்கள் அதைப்படி உங்கள் வாழ்க்கையை நகர்த்துங்க. கட்டாயம் நீங்கள் சாதிச்சு மேலே வருவீங்க. விருச்சிகராசி நண்பர்களே, யாருடைய சுயபலமும் இல்லாமல் தனித்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு ராசி உங்களுடைய ராசி. நீங்கள் நூறு சதவீதம் சாதிக்கக்கூடிய ஒரு காலம் இந்த நாலரை மாதம். முயற்சியை பலப்படுத்துங்க, கண்டிப்பாக நீங்கள் சாதிச்சு மேலே வருவீங்க. உங்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.